வணக்கம். நம்மை சுத்தி இருக்கிற உலகம் அது எப்போதுமே கஷ்டமானதை சாதிக்கணும், அடைய முடியாததை அடையணும், மத்தவங்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டே இருக்கு.
ஆமா, அதுதான் ஒரு பொதுவான கருத்து.
ஆனா நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஓஷோவோட Beyond Enlightenment தொடர்ல அந்த 14வது ஆடியோ இருக்கு இல்லையா, அது இதுக்கு நேர்மாறான ஒரு பார்வை வைக்குது.
முற்றிலும் நேர்மாறான பார்வை.
மிகப்பெரிய புதையல் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருக்கணும், உண்மையான பார்வை அன்பால மட்டும்தான் வரும்னு சொல்றார்.
அது மட்டும் இல்ல.
ஆமா, அதை விட முக்கியமா ஆன்மீகத்துல நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் முற்றிலும் சுயநலமா இருக்கிறது தான் சொல்றார். வாங்க, இந்த முரண்பாடான ஞானத்தை இன்னைக்கு ஆழமா அலசுவோம்.
நிச்சயமா. இது மேலோட்டமா பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கலாம், இல்லனா குழப்பமா கூட இருக்கலாம்.
உண்மைதான்.
ஆனா இந்த உரையாடலோட ஒவ்வொரு பகுதியை நாம பிரிச்சு பார்க்கும்போது, அதாவது அகங்காரத்தோட இயல்பு, படைப்பாற்றலோட மூலம், உண்மையான சேவையோட அர்த்தம்னு ரொம்ப ஆழமான உண்மைகள் வெளிவருது.
இது ஒரு சீடரோட கேள்விக்கு பதிலா ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா, ஒரு சீடர் கேட்கிற கேள்விக்கு ஓஷோ பதில் சொல்ற மாதிரி தான் அந்த உரையாடலை அமைச்சிருக்காரு. ஆனா அது நம்ம ஒவ்வொருத்தருக்குமான பதிலா இருக்கு.
அருமை. அப்போ அந்த மைய கேள்வியிலிருந்தே ஆரம்பிப்போம். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற எளிமையான ரொம்ப வெளிப்படையான விஷயங்கள்ல மனசுக்கு ஏன் ஆர்வம் இருக்கிறதில்ல? செவ்வாய் கிரகத்துக்கு போக துடிக்கிற மனிதன் தனக்குள்ளேயே இருக்கிற அந்த வாழ்வோட மூலத்தை பார்க்க தவறுவது ஏன்? இது வெறும் தத்துவ கேள்வி இல்ல, நம்ம வாழ்க்கையிலே இத பாக்குறோம் இல்லையா?
ஆமா, இதுதான் மனசோட அடிப்படை இயல்புன்னு ஓஷோ சொல்றாரு. கடினமான அடைய முடியாத சவால்கள்ல தான் அகங்காரம் வளர முடியும். அதுக்கு ஒரு தீனி வேணும்.
சரி.
உங்க சுவாசத்தை கவனிக்கிறது மாதிரி ஒரு சிம்பிளான வேலையில அகங்காரத்துக்கு என்ன பெருமை இருக்கு? ஆனா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிட்டேன்னு சொல்றதுல ஒரு பெரிய திருப்தி இருக்கு.
அது ஒரு சாதனை மாதிரி.
ஆமா, அது ஒரு வாழ்நாள் சாதனையா இருக்கலாம். ஆனா ஓஷோ கேட்கிற கேள்வி என்னன்னா, அங்க என்ன கண்டுபிடிச்சீங்க? உங்களை தவிர வேற எதுவும் அங்க இல்ல. உண்மையான புதையல் உங்களுக்கு உள்ளே மிக மிக பக்கத்துல இருக்குங்கிறது தான் அவரோட வாதம்.
இது எனக்கு இப்போதே உலகத்தை நினைவுபடுத்துது. சோஷியல் மீடியாவுல நாம பாக்குற வாழ்க்கை முறை கூட அப்படிதானே இருக்கு.
கரெக்ட்.
சாதாரணமா இருக்கிறத யாரும் கொண்டாடுறதில்ல. ஆனா ஒரு கஷ்டமான பயணம், ஒரு பெரிய சாதனை, இத தான் எல்லாரும் ஷேர் பண்றாங்க. ஒரு வகையில அது ஒரு ஆன்மீக அகங்காரம் மாதிரி. நான் கஷ்டமான பாதையை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த அடைய முடியாத விஷயங்கள் மேல இருக்கிற மோகத்தை விளக்க ஓஷோ ஒரு மனநல மருத்துவமனையில நடக்கிற ஒரு கதையை சொல்றார்.
ஆமா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த கதை.
ஒரு உளவியலாளர் அங்க போகும்பொழுது ஒரு நோயாளி ஒரு பொண்ணோட போட்டோவை வச்சு தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கான். அவ யாருன்னு கேட்டதுக்கு, நான் காதலிச்ச பொண்ணு, ஆனா அவளை அடைய முடியலன்னு சொல்றான்.
சரி.
அடுத்த ரூம்ல தான் அந்த ட்விஸ்ட் இருக்கும்.
ஆமா.
அடுத்த அறையில இன்னொரு நோயாளி சுவத்துல தலையை முட்டிட்டு என்னை காப்பாத்துங்கன்னு கத்துறான். அவ யார்கிட்ட இருந்து தப்பிக்க நினைக்கிறான்னு கேட்டா அதே பொண்ணோட போட்டோவை காட்டுறான்.
அப்படியா?
இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால தான் எனக்கு இந்த நிலைமைன்னு சொல்றான். ஓஷோவோட பாயிண்ட் இதுதான். அடைய முடியாத ஒண்ணு தெய்வமாவும் அடைஞ்ச ஒண்ணு சிறையாவும் மாறுது. பொருள் முக்கியம் இல்ல, நபர் முக்கியம் இல்ல, மனசோட இந்த துரத்தல் விளையாட்டு தான் பிரச்சனை.
இது ஒரு குரூரமான உண்மை. அப்போ மனசோட இந்த தர்க்கரீதியான விளையாட்டுகளுக்கு மாற்று என்ன? இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர வழியே இல்லையா?
இருக்கு. வாழ்க்கை தர்க்கமல்ல, வாழ்க்கை அன்புன்னு சொல்றார் ஓஷோ. இங்க தான் அவர் ஒரு பொதுவான சொலவடிய அப்படியே தலைகீழா மாத்துறார்.
அது காதல் குருடானதுங்கிறதையா?
அதேதான். நாம எல்லாரும் அதான் சொல்லுவோம். ஆனா ஓஷோ அன்புக்கு மட்டும்தான் கண்கள் உண்டு, அன்பை தவிர மத்த எல்லாமே குருடுன்னு சொல்றார். தர்க்கம், புத்தி, அகங்காரம் எல்லாமே குருட்டுத்தனமானது. அன்பு மட்டும்தான் உண்மையான பார்வையை கொடுக்குதுங்கிறார்.
இது கேட்கவே ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு. அன்பு ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு சூப்பர் பவர்ங்கிற மாதிரி. குறிப்பா ஒரு குருவோட முன்னிலையில இந்த அன்பு ஒரு புது படைப்பாற்றல துறக்குதுன்னு சொல்றாரே.
ஆமா, அந்த அன்பு ஒருத்தரை காலியாக்குதுன்னு சொல்றார். ஆனா அது நெகட்டிவ் அர்த்தத்துல இல்ல.
ஓஹோ.
கோபம், பொறாமை, அகங்காரம் மாதிரி இருக்கிற குப்பைகள்ல இருந்து அது உங்களை காலியாக்குது. அந்த காலியிடம் உருவானதும் இதயம் வந்து புது பாட்டுகளையும் கவிதைகளையும் படைப்பாற்றலையும் கொண்டு தன்னையே நிரப்பிக்குது.
இதுக்கு அந்த பாடகர் கதைய உதாரணமா சொல்வார்.
ஆமா, அகுபாடின்னு ஒரு பாடகர், ரொம்ப திறமையானவர். ஆனா ஸ்டேஜ்ல பாடும்போது பயத்துல உறைஞ்சிடுவார்.
சரி.
ஓஷோவோட முன்னிலையில அவர் பாட ஆரம்பிச்சப்போ அந்த பயம் மறைஞ்சு அவர் அதுவரைக்கும் பாடாத, அவரே எழுதாத ஆழமான பாடல்கள் அவர்கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சது. அவர் ஒரு கருவியா மட்டும் இருந்தார்.
ஓ.
பண்டைய ரிஷிகளும் சிற்பிகளும் அப்படித்தான் உணர்ந்தாங்க. அதனால தான் உபநிடதங்களையோ வேதங்களையோ யார் எழுதுனாங்கன்னு நமக்கு தெரியாது. எழுதினவங்க அதை தங்களுடையதுன்னு ஒருபோதும் நினைக்கல.
அப்போ அன்பு உங்களை முதல்ல காலியாக்கி அப்புறம் ஒரு உயர்ந்த சக்தியால நிரப்புது. இதுதான் அந்த வெறுமை மற்றும் முழுமைங்கிற முரண்பாட்டோட அர்த்தமா?
அருமையா நினைச்சீங்க. அதுதான் விஷயம். இந்த கருத்த விளக்கத்தான் ஓஷோ அந்த 3 இளவரசர்களோட கதையை சொல்றார்.
ஆமா, அந்த கதை.
ஒரு வயசான ராஜா தான் 3 மகன்கள்ல யாருக்கு முடிசூட்டுறதுன்னு தீர்மானிக்க ஒரு பரீட்சை வைக்கிறார். ஆளுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்து அரண்மனையில அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை முழுசா நிரப்ப சொல்றார்.
ஒரு கார்ப்பரேட் இன்டர்வியூல கொடுக்கற ஒரு டாஸ்க் மாதிரி இருக்கு.
ஓரளவுக்கு அப்படிதான். முதல் மகன் ரொம்ப புத்திசாலியா யோசிக்கிறதா நினைச்சு அந்த காசுல நகரத்துல இருக்கிற குப்பையெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் அரண்மனையை நிரப்பிடுறான்.
நிரம்பிருச்சு. ஆனா
ஆனா ஒரே துர்நாற்றம். ரெண்டாவது மகன் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு மலிவான புல்ல வாங்கி அரண்மனையை நிரப்புறான். அதுவும் நிரம்பிருச்சு. ஆனா அழுகி போய் பிரயோஜனம் இல்லாம இருக்கு.
ஆனா மூணாவது மகனோட அறை காலியா இருக்கு. இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு நடைமுறை சூழல்ல அவன் பரீட்சையில தோத்துட்டான்னு தானே அர்த்தம்?
சொல்லுங்க.
முதல் 2 பேர்லயாவது நிரப்புங்கிற கட்டளையே நிறைவேத்துனாங்க. குப்பையா இருந்தாலும் அவங்க அதை செஞ்சாங்க. மூணாவது மகன் அறைய காலியா வச்சது எப்படி சரியான பதிலா இருக்க முடியும்?
இது ஒரு அற்புதமான கேள்வி. ஏன்னா அதுதான் பொருள் சார்ந்த பார்வைக்கும் ஆன்மீக பார்வைக்கும் உள்ள வித்தியாசம்.
ராஜா உள்ள போய் பார்க்கும்போது அந்த அறை காலியா இல்ல.
அப்போ
மூணாவது மகன் மெழுகுவர்த்திகளை ஏத்தி அந்த அறைய ஒளியால நிரப்பியிருந்தான். அவன் சொல்றான், தந்தையே, நான் நினைச்சிருந்தா இதை இசையால நிரப்பியிருக்கலாம், இல்லைன்னா நறுமணத்தால நிரப்பியிருக்கலாம். இதெல்லாம் இடத்தை நிரப்பும், ஆனா எடை இல்லாதவை. இதெல்லாம் அனுபவங்கள், பொருட்கள் இல்ல.
ஆஹா, இதுதான் விஷயமா? மத்த ரெண்டு பேரும் பொருட்களால இடத்த நிரப்புனாங்க, இவன் தன்மையால இல்லனா சக்தியால நிரப்பியிருக்கான்.
மிகச்சரி. உண்மையான முழுமைங்கிறது பொருட்களை குவிக்கிறதுல இல்ல, இருப்போட தன்மையை உயர்த்துறதுல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டதால அவனே அடுத்த அரசனாக தேர்ந்தெடுக்கப்படுறான்.
குப்பைகளும் புல்லும் பொருள் சார்ந்த முழுவை.
ஒளி, இசை, நறுமணம் இதெல்லாம் ஆன்மீக முழுமையை குறிக்குது.
இந்த இடத்துல இருந்து தான் ஓஷோவோட ரொம்ப ஆச்சரியமான, ஒருவேளை சர்ச்சைக்குரிய கருத்துக்கு நம்ம வரோம். ஒரு சீடர் கேக்குறாரு, நான் உங்க கொள்கைகளை பரப்பணுமான்னு.
அதுக்கு ஓஷோ சொல்ற பதில்,
வேண்டாம், முற்றிலும் சுயநலமாக இருன்னு சொல்றாரு. இது எல்லா மத போதகர்களும் சொல்றதுக்கு நேர் எதிரானது. இத கேட்ட உடனே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஏன்னா சுயநலம்ங்கிற வார்த்தைக்கு நாம ஒரு நெகட்டிவ் அர்த்தத்தையே கொடுத்து வச்சிருக்கோம். ஆனா ஓஷோ பயன்படுத்துற அர்த்தம் வேற.
அது என்ன?
அவர் சொல்றது இதுதான்: உன்கிட்ட இல்லாத ஒன்ன நீ எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? உனக்கு இன்னும் ஞானம் கிடைக்கல, நீ அமைதியை அனுபவிக்கல, நீ ஏன் இன்னும் முழுசா மலரல? அப்படி இருக்கும்போது நீ எதை போய் பிரச்சாரம் செய்ய போற? அது வெறும் கடன் வாங்கின வார்த்தைகளா, ஒரு பாசாங்குத்தனமா தானே இருக்கும்.
அப்போ மத்தவங்களுக்கு உதவுங்கிற கொள்கையே தப்பா?
தப்பு இல்ல, ஆனா அதோட வரிசை, அந்த சீக்வென்ஸ் ரொம்ப முக்கியம். முதல்ல உனக்கு நீ உதவி செஞ்சுக்கோ, முதல்ல நீ ஒளியால எரம்பு.
சரி.
அதுக்கப்புறம் உதவிங்கிறது நீ செய்ய வேண்டிய ஒரு செயல் இல்ல, அது உன்கிட்ட இருந்து இயல்பா நடக்கும். நீங்க ஒரு பிரச்சாரகரா மாற வேண்டாம், நீங்களே ஒரு செய்தியா மாறுங்கன்னு சொல்றாரு.
நீங்களே ஒரு செய்தியா மாறுங்கள்.
ஆமா, உங்க இருப்பு, உங்க அமைதி, உங்க ஆனந்தம் அதுவே மத்தவங்களை ஈர்க்கும்.
இந்த செய்தியா மாறுறதுங்கிறத விளக்க புத்தரோட கதைய சொல்றாரு இல்லையா? அது ரொம்ப ஆழமானது.
ஆமா, புத்தர் ஒரு கிராமத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற மக்கள் அவரை ரொம்ப கடுமையா திட்டுறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அவர் எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு அவங்க முடிச்சதும் சொல்றார்.
நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்களான்னு கேப்பாரு.
ஆமா, நான் அடுத்த கிராமத்துக்கு போகணும். அவங்க குழம்பி போய், நாங்க உங்களை இவ்ளோ திட்டுறோம், உங்களுக்கு கோவமே வரலையான்னு கேக்குறாங்க.
அதுக்கு புத்தரோட பதில் அற்புதமா இருக்கும்.
புத்தர் சொல்றாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருந்தா உங்கள ஒருத்தர் கூட உயிரோட திரும்பி இருக்க மாட்டீங்க. ஆனா அந்த மனுஷன் செத்துட்டான். இப்போ நீங்க கொடுக்கற அந்த அவமானங்களை நான் ஏத்துக்க மறுக்கிறேன்.
ஆஹா.
நீங்க யாருக்காவது ஒரு பரிசு கொடுத்து அவர் அதை வாங்க மறுத்தா அந்த பரிசு யார்கிட்ட இருக்கும்னு கேக்குறாரு. அவங்க எங்க கிட்ட தான் சொல்றாங்க. அது மாதிரி உங்க அவமானங்களை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு புத்தர் போயிடுறாரு.
ஆக அவர் எதிர்வினையாற்றல, அவர் சும்மாவும் இல்ல, அவர் ரொம்ப கான்ஷியஸா அதை நிராகரிக்கிறாரு. அந்த செயல் 100 சொற்பொழிவுக்கு சமம். இதுதான் செய்தியா மாறுறதுங்கிறதா?
இதுதான் அவரோட அந்த நிலை, அந்த அமைதி தான் உண்மையான போதனை. இது நம்மள அடுத்த முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
ஒரு சீடர் ரொம்ப யதார்த்தமான ஒரு பயத்தை சொல்றார்.
ஆமா, இது நம்மள பலரும் உணரக்கூடிய ஒரு பயம்தான். குருவே, உங்க முன்னிலையில நான் உணர்ற இந்த அமைதியும் ஆனந்தமும் நான் உலகத்துக்கு திரும்பி என் வேலை, குடும்பம்னு போகும்போது மறைஞ்சிடுமோன்னு பயமா இருக்கு.
ஒரு தியான முகாமுக்கு பிறகு திரும்பவும் நகரத்தோட சந்தடிக்குள்ள நுழையும் போது வர்ற உணர்வுக்கு.
கரெக்ட்.
ஓஷோ இது ஒரு இயற்கையான பயம்னு சொல்றார். ஒரு காரோட ஹெட்லைட்ஸ் உங்களை கடந்து போனதுக்கு அப்புறம் இருட்டு முன்ன விட இன்னும் அடர்த்தியா தெரியற மாதிரி இதுங்கிறார்.
சரி.
அந்த பயத்தை அடக்க வேண்டாம், அதை முழுசா உணருங்க, அதை ஏத்துக்கோங்கங்கிறார். ஏன்னா அந்த பயம் ஒரு நல்ல அறிகுறி. நீங்க ஒளிய அனுபவிச்சிருக்கீங்கிறதுக்கு அதுவே சாட்சி.
அந்த அனுபவம் சீடரோடது, குருவோடது இல்லன்னு அவர் உறுதி அளிக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, குரு ஒரு வினையூக்கி, ஒரு கேட்டலிஸ்ட் மட்டும்தான். ஒரு எரிஞ்சிட்டு இருக்கிற மெழுகுவர்த்தி இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏத்துற மாதிரி.
ஓ.
தீய கொடுத்தது முதல் மெழுகுவர்த்தி தான். ஆனா இப்போ சுடர் உங்களுடையது. அதை எங்க வேணும்னாலும் உங்களால திரும்ப உருவாக்க முடியும். அந்த அனுபவம் உங்களுக்கு வெளியேந்து வரல, உங்களுக்கு உள்ளிருந்து தான் வந்தது. குருவோட முன்னிலை அதை தூண்டுச்சு, அவ்வளோதான்.
அப்போ அந்த அனுபவத்தை திரும்ப உருவாக்குறதுக்கு பல வழிகள் இருக்கா? ஓஷோ முயற்சி, தளர்வு, சரணடைதல்னு பல பாதைகளை பத்தி பேசுறார். ஒருத்தர் தனக்கான சரியான வழியை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
உங்க இதயத்தை கேளுங்கள்ங்கிறது தான் ஓஷோவோட பதில். இதயம் ஒருபோதும் தப்பா வழி நடத்தாது. உங்க இயல்புக்கு எது சரியா உணர்தோ அதுவே உங்க பாதை.
மதம் பிறப்பால வரதில்ல, அது ஒரு தேர்வுங்கிறார்.
ஆமா, இதுக்கு மகாவீரோட உதாரணத்தை சொல்றார். அது ஒரு முக்கியமான பாடம். மகாவீரர் ஒரு க்ஷத்ரியன், ஒரு போர் வீரன். அவரோட பாதை அதுல போர், முயற்சி, கட்டுப்பாடு எல்லாம் இருக்கு.
ஆனா அவரை பின்பற்றினவங்க வணிகர்கள்.
ஆமா, அவரை பின்பற்றினவங்கள்ல பெரும்பாலானோர் வணிகர்கள். அவங்களோட இயல்பு சண்டை போடுறதில்ல, வியாபாரம் பண்றது. அவங்களால மகாவீரரோட போர் வீரர் பாதியை முழுசா பின்பற்ற முடியல. அதனால அவங்க இரட்டை வாழ்க்கை வாழ வேண்டியிருந்தது. இது ஒரு வழி எல்லாருக்கும் பொருந்தாதுங்கிறதுக்கு சிறந்த உதாரணம்.
அப்படியானா உங்களுக்காக எது வேலை செய்யுதோ அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஒருத்தருக்கு தியானம் சரியா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு நடனம்.
இல்லன்னா சேவை. உங்க இயல்போட ஒத்து போற பாதையை தேர்ந்தெடுங்கிறது தான் இதோட சாராம்சம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கே பொருந்தும். உங்க இயல்புக்கு மாறான ஒரு வேலையிலயோ உறவிலையோ உங்களால ஒருபோதும் முழுமையா இருக்க முடியாது.
உண்மை.
ஆக இந்த நீண்ட ஆழமான உரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய சில முக்கிய முத்துக்கள் இருக்கு. மனசோட சிக்கலான விளையாட்டுல சிக்கிக்காம கண்ணு முன்னாடி இருக்கிற சிம்பிளான உண்மைகளை கவனிக்கிறது.
தர்க்கத்தை விட அன்போட பார்வைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
ஆமா, மற்றும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை நீங்க ஒளியால நிரப்பிக் கொள்ற அந்த புனிதமான சுயநலம்.
இதோட மைய இழை என்னன்னா, பயணம் எப்போதுமே உள்நோக்கித்தான் இருக்குங்கிறது தான். உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த ஆசீர்வதிக்கப்பட்டவரை எழுப்புறதா இருந்தாலும் சரி,
உங்க இதயத்துக்கு பிடிச்ச வழியை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் சரி.
ஆமா, நீங்க உணர்ற அந்த அமைதி உங்களுடையது, உங்களுக்கு மட்டுமே சொந்தமானதுங்கிறத உணர்றதா இருந்தாலும் சரி, பதில் எப்போதுமே உங்களுக்கு உள்ளதான் இருக்கு.
இந்த உரையாடலோட இறுதியில ஓஷோ